ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாதத்தோடையும் இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் வெரைட்டிஸோட, புலவு வெரைட்டிஸோடலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. அரைச்சி விட்டு நம்ம இந்த சிக்கன் கிரேவியை ரெடி பண்ணியிருக்கோம். செம்ம அல்டிமேட்டான டேஸ்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டேஸ்டியான இந்த சிக்கன் கிரேவியை ரொம்பவே சிம்பிளாக இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு மசால் வறுத்து அரைச்சிக்கலாங்க. அதுக்காக பேன்ல 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் அரை கிலோ சிக்கனுக்கு சொல்லியிருக்கேங்க. இதோடவே 1 டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், சின்னதா 2 துண்டு பட்டை, 5 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு ஸ்டவ்வை அணைச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மசால் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கிரேவிக்கு இருக்கட்டும். இப்போ அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் இதுலேயே ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே அரை கிலோ க்ளீன் பண்ண சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். சிக்கனை இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதோடவே 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பொடியெல்லாம் சேர்த்து ஒரு 2 செகண்ட் நல்லா பரட்டி விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு 2 செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டேன். மிக்சி ஜார் அலசி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்தரணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, கிரேவியை ஒரு 15 நிமிஷம் அப்படியே நான் அடுப்பில் வச்சுருந்தேன். கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இடையில இடையில நான் கலந்துட்டே தான் இருந்தேன். சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பராக நம்மளோட கிரேவி எவ்வளோ எம்மியாக வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்துருச்சுங்க. கடைசியாக நறுக்கின மல்லித்தலையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புலாவ் வெரைட்டிஸோட பரோட்டாவோடலாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் டேஸ்டியான இந்த சிக்கன் கிரேவியை நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.